மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் தர்மயுத்தம் சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி. என்னுடைய சிஷ்யமார்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற அந்த எந்திரம் வந்து கர்ண யட்சினி எந்திரம். இது எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த எந்திரன்றதை கொஞ்சம் பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் எடுமா. கர்ண யட்சினி எந்திரன்றது மிக சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம். யட்சினியினுடைய எந்திரனாலே அதுக்கு அதீதமான சக்தி உண்டு. இந்த கரண யட்சினி எந்திரத்தை வைத்து முக்காலத்தையும் உணர்ந்து வாக்கு சொல்லக்கூடிய ரகசிய சூத்திரம் இதில் அடங்கியிருக்கிறது. பணம், பொன், பொருள் ஆகர்ஷணம் செய்வதற்கு இந்த கர்ண யட்சினியை வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மாயாஜாலங்கள், ஜால வித்தைகள் செய்வதற்கு கூட பயன்படுத்தலாம். ஆனால் உஷாராக இருக்கணும். ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு தேவதை. அது முறையாக பயிற்றுவித்த குருமார்களிடத்தில் கேட்டு பின்பற்றவும். இந்த கர்ண யட்சினி எந்திரம் என்பது மிக மிக வாக்கு, நம்ம வாக்கு சொல்கிறோம் இல்லையா, அந்த வாக்கு வாக்வாதினி அன்னையாக கருதப்படுகிறது. வாக்கு சித்தி பெற பயன்படுகிறது. வெள்ளித்தகடு, ஐம்பொன் தகடு, இந்த மாதிரி இதிலெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம். இன்னும் சொல்லப்போனால் வெங்கல கிண்ணி அப்படின்னு சொல்லுவோம். அந்த காலத்தில் கும்பா அப்படின்னு சொல்லுவோம். கும்பா அப்படின்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு திருவோடு மாதிரி கணக்கில் இருக்கும். அடியில் வந்து அந்த உட்கார்றதுக்கான ஒரு குங்குமச்சிமிழ், அது அப்படியே பெருசாக ஒரு அடியில் 2 அடியில் அகலத்தில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் கும்பா. நாங்கள்லாம் கும்பான்னு தான் சொல்லுவோம் கேரளாவில். அப்போது பித்தளை எல்லாம் அப்போது நாங்கள் பெரும்பாலும் இல்லை, எல்லாமே வெண்கலம் தான் அந்த காலத்தில். கிரகணத்தை கூட அந்த கும்பாவில் ஆழங்கலக்கி அதில் உலக்கையை நிற்க வச்சோன்னா கிரகணம் பிடிக்கிற நேரத்தில் அது பிடிக்கும், அதை விட்ட நேரத்தில் அது விழுந்துடும். அப்பேற்பட்ட பண்டைய கால முறையெல்லாம் இருந்தது. இப்போல்லாம் எவனும் நம்ப மாட்டான்.
அப்போ இந்த கர்ண யட்சனி யந்திரம் அரிதானது. குருமார்கள் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த யட்சனி யந்திரத்தை பயன்படுத்திக்கங்க. இது வாய் திக்குவாய் இருக்கு இல்லையா, திக்குவாய் பேசக்கூடிய, சரியாக வாய் வராதவர்களுக்கு, வாய் பேச முடியாதவர்களுக்கு, வாய் எப்படியாவது பேசிவிட வேண்டும் என நினைப்பவர்களுக்கு இதை தாயத்தாக கூட நீங்கள் எழுதி போடலாம். இது கூட திப்பிலி, கஸ்தூரி, வல்லாரை, வசம்பு, வெந்தயம் இதெல்லாம் பொடி செய்து அதை வசிரகாயம் செய்து தேனுடன் கலந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது 5 மணி காலத்தில் குழைச்சி ஒரு சிட்டிகை எடுத்து யாருக்கு வாய் பேச முடியலையோ அவங்களுடைய நாவிலே கர்ண யட்சனி மந்திரத்தை நான் பதிவிடுகிறேன். அடுத்த பதிவில் பதிவிடுறேன், இப்போவுமே பதிவிடல. அப்போ அந்த எந்திரத்தை எழுதி அந்த பொடியை வந்து விடிகாலத்தில் நீங்கள் நாவில் தடவி ஒரு சொட்டு தேனில் குழச்சி தடவி விட்டிங்கன்னா ஒரு 5 நாளில் இல்லை 3 நாள்லேயே வந்து அந்த நா பேசுகிறதுக்கான அனைத்து விதமும் இது பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கூட பயன்படுத்தலாம் மக்களே. ஸ்ட்ரோக்கு வந்து நின்னவங்களுக்கு கூட இதை பயன்படுத்தலாம். இதை விட வீரியமான பொடி செய்கிறதுக்கான ஒரு மெத்தடும் நம்மக்கிட்ட இருக்குது. ஊட்டிலெல்லாம் ஒருத்தருக்கு அந்த மாதிரி செய்து காப்பாற்றி கொடுத்துருக்கேன் ஒரு காலகட்டத்தில். ஊட்டி அண்ணா நகர், அதுவும் நன்றி கெட்ட ஊர் தான். சரி, அது போட்டோம். அப்போ கர்ண யட்சனி யந்திரம் இது திக்குவாய் பேசுபவர்களுக்கான எந்திர மந்திரம் சூட்சுமத்தை சொல்லியிருக்கிறேன். பயன்பெறுங்கள். தர்மயுத்த சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடு பயணிக்க ஆயத்தமாகுங்கள். இன்றைய அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. ஆவலுடன் இருப்பாருங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.